தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் K T R. இந்த வீடியோவில் நம்ம எல்லாருடைய வீட்லையும் இருக்க வேண்டிய ஒரு மந்திர கோலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அட, இது என்ன மந்திரக்கோலன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பல நூறு வருடங்களாக இயற்கை மசாஜுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு மந்திரக்கோல் தான் இது. இந்த உடன் massager பார்த்தீங்கன்னா, இந்த இடம் பார்த்தீங்கன்னா தேக்கு உட்டால செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வெங்கலத்தால செய்யப்பட்டது. இது எல்லாருடைய வீட்லையும் இருக்கணுமா இருக்க வேண்டாமாங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். நான் சொல்லிட்டேன் ஏதோ. இப்போ நம்ம இந்த மந்திரக்கோலை பயன்படுத்தி பாதத்தை massage பண்ண போறோம். ஸோ எப்படி ஈஸியா massage பண்றதுங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த massage செய்யறதுனால என்னென்ன நன்மைகள்ங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ ஒரு சில நன்மைகளை நான் உங்களுக்கு இப்போ சொல்றேன். இந்த massage செய்யறதுனால புத்துணர்ச்சி மற்றும் மன அமைதி கிடைக்கும். இரண்டாவதா பாத்தீங்கன்னா, நல்ல ஒரு தூக்கம் கிடைக்காம நிறைய பேர் இப்போ தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால பல பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட நல்ல ஒரு தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் இந்த ஒரு மசாஜ்னால நமக்கு கிடைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா, இந்த massage செய்யறதுனால உடல் முழுக்க ரத்த ஓட்டம் வந்து சீராகும். முக்கியமா பாத்தீங்கன்னா வலியை போக்கும். அதாவது நீண்ட நேரம் நின்றுட்டே வேலை செய்யறவங்க, உட்கார்ந்துகிட்டே வேலை செய்யறவங்க, இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா பாத வலி அதிகமா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பாத வலியை இந்த ஒரு மந்திரக்கோல் தீக்கும். அது மட்டும் இல்லாம அழுத்தத்தையும் குறைக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா, இது பாதங்கள்ல இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் அழுத்த புள்ளிகளை வந்து தூண்டும். இதனால இது உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவுமே நல்லது. கடைசியா இயற்கை மருத்துவத்தின்படி பாதங்களுக்கு massage செய்யறதுனால உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை அள்ளி தரும். இதனுடைய முக்கியமான இன்னொரு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நாமே massage பண்ணிக்கலாம், யாருமே நமக்கு தேவையில்லை. இந்த ட்ரெடிஷ்னல் ஃபுட் மசாஜரை பாத்தீங்கன்னா நீங்க எங்க வேணுமானாலும் எடுத்துட்டு போகலாம். பேக்ல போட்டு நம்ம சும்மா எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். எங்க போனாலும் கொண்டு போகலாம். லைட் வெயிட் தான், வெயிட் எல்லாம் கிடையாது, பாக்குறதுக்கு தான் இப்படி இருக்கும். இதனுடைய விலையும் பாத்தீங்கன்னா ரொம்ப சீப்பு தான். ஸோ இந்த ஒரிஜினல் உடன் ஃபுட் மசாஜரை நம்ம எங்க பர்ச்சேஸ் பண்ணலாம் எங்கிறதெல்லாம் இந்த வீடியோவின் கடைசியில சொல்றேன். இப்போ நம்ம இதை வச்சு எப்படி massage பண்றதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஒரு இடத்துல உட்காந்துட்டு இந்த மாதிரி காலை எடுத்து உங்க இன்னொரு காலுக்கு மேலே போட்டுக்கோங்க. போட்டதுக்கு அப்புறமா நீங்க வந்து ஏதாவது massage ஆயில் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதையும் பயன்படுத்திக்கலாம். அதை விட நீங்க ட்ரெடிஷ்னலாக வந்து பயன்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா, நான் இப்போ பயன்படுத்த போறது நெய். ஸோ இந்த நெய்யை எடுத்து நல்லா உங்க காலில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நெய்யை உங்கள் காலில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய ஹீல்ல இருந்து டோ வர நீங்கள் இந்த மாதிரி massage பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே இது இது ரிவேஸ் ஆக்ஷனில் நீங்கள் வந்து செய்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சர்க்குலேஷன் மெத்தடில் வந்து நீங்கள் செய்யணும்.
உங்களுக்கு இது முதல் வாட்டி செய்யும் போதே நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். இது செய்யும்போது உங்களுக்கு எங்கேயாவது பெயின் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கொஞ்சம் கூட கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோங்க. அதாவது கொஞ்ச நேரம் கூட இந்த மாதிரி சர்க்குலராக massage பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சென்டரில், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீல் மட்டும், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டோவில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு விரல்லையும் நீங்கள் வந்து massage பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த விரல் இடுக்குகளை massage பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஸோ அங்கேயும் வந்து செஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எயிட் ஷேப்பில், இதுக்கு டைம் எல்லாம் கிடையாது, உங்களால் எவ்வளோ நேரம் செய்ய முடியுமோ அவ்வளோ நேரம் செய்யலாம். அப்புறம் இந்த கால்களை சுற்றி இந்த மாதிரி செய்ததுக்கு அப்புறம் டாப்பில் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அடுத்த காலுக்கும் வந்து செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் உங்களால் எவ்வளோ நேரம் அதை அப்படியே விட முடியுமோ அவ்வளோ நேரம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மசாஜரை நீங்கள் க்ளீன் பண்ணணும். இது வாஷபிள் தான். நீங்கள் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நார்மலான தண்ணியில் நீங்கள் நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சிங்கன்னா காஞ்சிரும். இது உட்டானனால தான் நான் சொல்கிறேன் வெயிலில் வைக்கிறதுக்கு. மற்ற மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காட்டன் துணி வச்சு தொடச்சி கூட வச்சுக்கலாம். ஸோ ஓவராலாக உங்களுக்கு இப்போது இதை வச்சு எப்படி massage பண்ணுறதுங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபேஸ்லையும் massage பண்ணலாம். அது எப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம பாதத்துக்கானதை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறோம், அதனால் அதையே பார்த்துருவோம். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், அதாவது அறுநூறு ரூபாய். இது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளுடைய வர்மா சென்டரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனுடைய வாட்ஸ்அப் சேட் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி இந்த ஒரு உடன் ஃபுட் மசாஜரை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனிவே, இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க, உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை சிறுசுல இருந்து பெருசு வர எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது எல்லாருக்குமே தேவையான ஒரு massager. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேடிஆர்.